நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்நிய தேவர்களின் பெயரை சொல்ல வேண்டாம் என்று கட்டளையிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சந்நிதியில் வெறும் கையாய் வரவேண்டாம் என்று கட்டளையிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன் நிலத்தின் முதல் விளைச்சல்களில் முதற்கனியை உன் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வருவாயாக என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். வழியில் உன்னை காப்பதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பையும் நீதியையும் இச்சையடக்கத்தையும் பிரதானமான கருப்பொருளாக பத்து கட்டளைகளில் எங்களுக்கு போதித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமானவை எவை என்றும் தீட்டுள்ளவை எவை என்றும் பிரித்து பரிசுத்தத்தை போதித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள் என்று போதித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன். எவன் மேல் கிருபையாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையாயிருப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல மோசேயோடு பேசினவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று மோசேயோடு உடன்படிக்கை பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். சீனாய் மலையில் எழுந்தருளினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மோசேயை குறித்து பூமியில் உள்ள சகல மனுஷரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெசலெயேலை தேவ ஆவியினால் நிரப்பினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமி முழுவதும் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்திருக்கும் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.